எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் வெங்கடேஷ். என்னோட சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த குரூப் டூ ஏ எக்ஸாமில் Assistant Revenue Administration and Disaster Management Vellore டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் ஆகியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமிக்கு நான் யூபிஎஸ்சி படிக்கிறதுக்காக ஜாயின் பண்ணேன். யூபிஎஸ்சிக்கு நான் ஒரு அட்டம்ப்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி பக்கம் நீ அதுவும் எழுதுப்பா, நீ வந்து ஒரு திறமையான ஆள், உன்னால் முடியும் அப்படின்ட்டு ஒரு வழிகாட்டலாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டு சென்றவர் வந்து சிபி குமரன் சார். அவரோட வழிகாட்டல் மூலமாக நான் டிஎன்பிஎஸ்சி எழுதினேன். ஒரு குறுகிய காலத்தில் உன்னால் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கிளியர் பண்ண வச்சவர் சிபி குமரன் சார். அவரோட வழிகாட்டலின் பேரில் நான் படித்தேன். நான் ஏதாவது தப்பு பண்ணேன் அப்படின்னா அது கரெக்டாக கண்காணிச்சு, நீ தப்பான வழியில் போகிறப்பா, நீ ஒழுங்காக தேர்வு எழுத மாட்டேங்கிற, இப்படி இருந்தோம்னா நம்ம எப்படி எக்ஸாம் கிளியர் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு குரு ஸ்தானத்தில் இருந்து என்னை பக்கத்தில் உட்கார வச்சு வழிகாட்டுனவர் சிபி குமரன் சார். அவரோட வழிகாட்டுதல் பேரில் தான் நான் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணேன். குறுகிய காலகட்டத்தில் கிளியர் பண்ணதுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான காரணங்கள் நல்ல வழிகாட்டுதல், நல்ல நண்பர்கள், அப்புறம் நல்ல தேர்வு முறைகள். இது மூணுமே பின்பற்றணும் அப்படின்னா குறுகிய காலகட்டத்தில் நம்ம வந்து ஜெயிக்க முடியும்னு அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால தான் நான் இப்போ ஒரே வருஷம்தான் நான் படித்தேன். படித்ததில் கிளியர் பண்ணது அது முழுக்க முழுக்க இதுதான் காரணம். இது மட்டும் இல்லாமல் நான் இங்கே இன்ஸ்டியூட்டில் நிறைய விஷயம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ஒரு மாரலாக இருக்கட்டும், ஒரு அகாமடேஷனாக இருக்கட்டும், எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸ்டடி ஹாலில் நான் பொங்கலுக்கு தீபாவளிக்கு நான் ஊருக்கு போக மாட்டேன், இங்கே தான் உட்காந்து படிப்பேன். அப்போ இன்ஸ்டியூஷனில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் என்னோட இன்ஸ்டியூஷன் ஃபவுண்டர், என்னோட மென்டார் எல்லாமே அவர் வந்து நீ யூஸ் பண்ணிக்கப்பா, பரவாயில்லப்பா, நீ படிக்க, நீ ஹார்ட் ஒர்க் பண்ணுற, நீ படிப்பா, நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு சப்போர்ட் பண்ணது அவர் தான். அது வந்து அந்த இடத்துல இந்த நிமிஷத்தில் நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். சிபிகுமரன் சார், அப்புறம் ஆர்வம் IAS academy எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதை நான் மறக்க மாட்டேன். அவங்க அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்திருக்க முடியாது. நன்றி.